சிருஷ்டியும் ஒரு மகா விருட்சமே திரௌபதி. அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் அந்த விருட்சத்தின் உலர்ந்த சருகாகி விழுகின்ற இலைகளே. ஆனால் விருட்சத்தில் நிலைத்திருக்கும் காலம் வரையில் சுகம் துக்கம் இரண்டையும் அனுபவிக்க வேண்டியது அவசியமாகின்றது.
என்னை பொறுத்த மட்டில் இது சுகமல்ல கோவிந்தரே.
காரணம், பாச வலையில் நீ அகப்பட்டுள்ளாய். பழி, பேராசை போன்ற உணர்வுகளால் நடத்தப்படும் யுத்தம் சுகத்தை நல்காது. இந்த யுத்தமானது இந்த உலகத்தின் சுகத்திற்காகவே நிகழவுள்ளது. அதர்மத்தை வேரறுத்து அகிலத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே நிகழவுள்ள யுத்தம் இது. கேள் திரௌபதி, இறைவனால் வகுக்கப்பட்ட நீதி, நியாயம், தர்மத்தை மனிதகுலம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மீறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். வகுக்கப்பட்ட நியதிகளை அவர்கள் மீறுவதற்கு பிரயத்தனிப்பர். ஆனால் தர்மத்தை நிலைநாட்ட